வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் அதிகமா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல முக்கால்வாசி பேர் உங்களுக்கு துரோகம் நினைக்கிறவங்க தாங்க இருப்பாங்க. நீங்க ஒரு சிலர்கிட்ட ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணின அடுத்த நிமிஷமே அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அடுத்த நிமிஷமே உங்க பின்னாலேயே உங்களுக்கான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க நிறைய பேருங்க நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, ஆனா நல்லவங்க மாதிரியே நடிச்சுக்கிட்டு உங்க கூடவே இருப்பாங்க. சோ எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. உங்களால முடியும் அப்படின்னு உங்களை தட்டி கொடுத்து ஒரு சிலர்லாம் தூக்கி விடுவாங்க. அவங்க கூட நீங்க இருங்க. ஏன்னா அவங்க தான் உங்க வாழ்க்கையில நீங்க தடுக்கி விழுந்தாலும் சரிங்க, உங்க கை பிடிச்சி உங்களை உயர்த்தி விடக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்கள் அந்த மனுஷங்க தான். அவங்க கூட நீங்க இருக்கிறத என்னைக்குமே மறந்துடாதீங்க. என்னைக்குமே அப்படிப்பட்ட உறவுகளை ரொம்ப இறுக்கமா பிடிச்சுக்கோங்க. வாழ்க்கையில அவங்கெல்லாம் இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியுங்க. இங்க பசியில நமக்கு சோறு போட்டவங்களையும், கஷ்டத்துல நமக்கு உதவி பண்ணவங்களையும், துன்பப்படும் நேரத்துல நமக்கு ஆறுதல் சொன்னவங்களையும், நமக்கு உடம்பு சரியில்லாத ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கிற நேரத்துல நமக்காக உண்மையாவே வந்து நம்ம மேல நலம் விசாரிக்க கூடிய ஒரு சில உறவுகள்லாம் இருப்பாங்க. அவங்கள என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அவங்க தான் உங்களுக்கான உண்மையான உறவுகள், உண்மையான நண்பர்கள் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க சிதறும் அப்படிங்கறதுக்காக நம்ம தேங்காயை உடைக்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல அழுகல் தான் மிச்சமாகும். அதே மாதிரி உறவுகள் சிதறும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை உடைச்சு பேசாம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில நமக்கு அழுகை தான் மிச்சமாகும். சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில இடத்துல உண்மை கொஞ்சம் கசப்பாதான் இருக்கும். அதனால நீங்க சொல்லாமே இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வந்து கால தாமதம் தான். இந்த இடத்துல நீங்க லேட்டா சொல்லக்கூடிய உண்மை கூட மிகப்பெரிய துரோகத்துக்கு சமமா இருக்குங்க. அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, சொல்லிடுங்க. ஏன்னா வாழ்க்கையில உண்மை கொஞ்சம் வலிக்கும் தான், ஒரே ஒரு அடிதான் அடிக்கும் வேகமா, ஆனா அடுத்த நிமிஷமே மறைஞ்சு போயிடும். ஆனா அதை மறைக்கணுங்கிறதுக்காக நீங்க பொய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கும். சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு விதைக்கக்கூடிய விதை இருக்கு பாத்தீங்களா, அதை நீங்க அவங்களுக்காக விதைக்கல, உங்களுக்காக விதைக்கிறீங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த விதைய நீங்க விதைக்கும் போது உங்களுக்கு சுதந்திரம் இருக்கும். சோ விதை அப்படிங்கிறது நீங்க செய்யக்கூடிய நல்லதா கெட்டதா இதை பொறுத்து தான் இருக்கு. அவங்களுக்கு நீங்க அதை செய்யும் போது உங்களுக்கு சுதந்திரம் இருக்கும். ஆனா மறுபடியும் அதை நீங்க அறுவடை பண்ணும்போது அதை நீங்க மட்டும்தான் அறுவடை பண்ணி ஆகணும். அதுல உங்களுக்கு சுதந்திரம் கிடையாது. சோ நீங்க எதை விதைச்சீங்களோ அதை தான் அறுவடை பண்ணுவீங்க. அதனால அடுத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த செய்யும் போது நல்லதா கெட்டதான்னு பார்த்து செய்யுங்க. கட்டாயமா அது 3 மடங்கா திருப்பி உங்களுக்கே வந்து சேரும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க.
எத்தனை முறை வெட்டினாலும் தழைஞ்சு வரக்கூடிய மரம் இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி தாங்க எத்தனை முறை நீங்க திட்டினாலும் மறுபடி மறுபடி அன்பு காட்டக்கூடிய ஒரு உள்ளம் அப்படின்னா நம்மளுடைய தாய் உள்ளம் தாங்க. சோ இந்த உலகத்துல தன்னலமில்லாத ஒரு உறவு இருக்கு அப்படின்னா அது அம்மா அப்படிங்கிற ஒரு உறவு தாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.